ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இடம்பெற்றிருக்கிறது. இது நான் அவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே சொல்வது மட்டுமல்ல, உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், 1972 இந்த இயக்கத்தை துவங்குகிற போது ஒரு சாதாரண உங்களை போன்ற கீழே அமர்ந்து கொண்டிருக்கிற தொண்டனாக இருந்ததை பணியாற்றியவன். அதற்கு பிறகு படிப்படியாக சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட செயலாக, அதே நேரத்தில் கூட்டுறவு ஒன்றிய பால் உற்பத்தியாளர் குழுவின் தலைவராக அமர்த்தினார். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், தலைவரை நம்பியவர்கள் கைவிட்டதில்லை என்ற வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு தலைவரை நம்பினால் அந்த தலைவன் நம்மை காப்பாற்றுவார் என்ற வரலாற்றை படைத்தவர் தான் புரட்சி தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஏன் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், தலைவரோடு நான் பல நேரங்களிலே கர்நாடக மாநிலத்தில் நடைபெறுகிற ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை நடிக்கின்ற போது அங்கே சென்றவன். நமக்கு அருகாமையிலிருந்து சத்தியமங்கலத்திலிருந்து செல்கின்ற வாய்ப்பு பல நண்பர்களோடு சேர்ந்து அங்கே சென்றோம். அவரிடத்தில் இருக்கின்ற பழக்கத்தை பார்க்கின்ற போது மதியம் அங்கே இருக்கிற படப்பிடிப்பை முடித்ததற்கு பிறகு வருகை தந்ததற்கு பிறகு அவர் சொன்னார், நீங்கள் எங்கே இருந்து வந்திருக்கிறீர்கள் கேட்டார். காலையில் விழுந்து எங்கள் பகுதியிலிருந்து வந்திருக்கிறோம், ஈரோடு மாவட்டத்தில் என்று சொன்னோம். சாப்பிட்டாகிவிட்டதா என்று கேட்டார். இல்லை என்றோம். அழைத்தார், எல்லோருக்கும் சாப்பிட வையுங்கள் என்றார். இது தலைவருடைய வரலாறை நான் கண்கூடாக பார்த்தேன். அதோடு மட்டுமல்ல, அவருடைய இல்லத்திற்கு செல்கிற போது யாருமே உணவளித்து வராமல் யாருமே வெளியே வர முடியாது. அந்த இயக்கத்தை உருவாக்குவது மட்டுமல்ல, மனித நேயத்தோடு நேசித்தவர் அந்த தலைவர். 1972 இந்த இயக்கத்தை துவங்குகிறார். இந்த இயக்கத்தை துவங்கியவர் மட்டுமல்ல, இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தை போல 100 நாட்கள் ஓடுமா என்று கேட்டார். கரூரிலே பேசுகிற நிகழ்ச்சியிலே அவர் பேசினார். 3 அணிகளாக பிரிந்திருக்கிற நேரம். நான் அதை சொல்வதற்கு காரணம், அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க சக்திகளாக அந்தியூர் சட்டமன்றத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தொண்டர்களாக இருந்தாலும், இயக்கத்தை நடத்துகிறவர்களாக இருந்தாலும், மக்களாக இருந்தாலும் இந்த இயக்கத்தின் மீது உயிர் மூச்சாக வைத்துக் கொண்டிருப்பவர் என்பதை நான் அறிவேன். நான் அதை குறிப்பிடுவதற்கு காரணம், ஒவ்வொரு தலைவருக்கும் வரலாறு இருக்கிறது. நான் பல நேரங்களிலே புரட்சி தலைவரோடு சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கின்ற போது 1975 பொதுக்குழு இங்கே நடைபெற்றது, இங்கே கோவையில். அப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை தேர்தல் ஆணையம் மாநில கட்சிகள் கலைக்கப்படும் அண்ணா திமுக இருந்தால் என்று குறிப்பிட்டதற்கு பிறகு புரட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயரிட்டார். அண்ணாவின் பெயருக்கு முன்னாலே அனைத்து இந்திய என்று போடுகிறீர்களே என்று கோவை செழியன் போன்றவர் அவரோடு உறுதுணையாக இருந்த சில நண்பர்கள் அங்கே புரட்சி தலைவருக்கு எதிரணி போர்க்கொடியை உயர்த்தினார்கள். அப்போதுதான் இங்கே இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு தெரியும், கோவையிலே பொதுக்குழு அங்கே நடைபெற்றது. நான் எதற்காக நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால் வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆகவேதான் அந்த பொதுக்குழு நடைபெறுகிற போது குழுவின் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற அரங்கநாயகம், திருப்பூர் மாவட்டத்துடைய செயலாக இருக்கிற மணிமாறன், அதிலே பொதுச்சங்க இருக்கிற பொருளாளராக என்னை நியமித்தார்கள். உங்கள் புண்ணியத்தால். என்னை அடையாளமே தெரியாது. அடையாளம் தெரியாதவர்களை அடையாளம் காட்டியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அந்த பொதுக்குழு சிறப்பான முறையில் நாங்கள் நடத்தினோம். அப்போது கையிலே பச்சை குத்துவது காட்டு மிராண்டித்தனம் என்று சொன்னார்கள். நாங்கள் கையிலே பச்சையிட்டு தலைவருடைய சத்யா சுடுவதற்கு செல்கிற போது அவர் இங்கே கேட்டார், இதை எப்படி செலவு செய்ய முடிந்தது என்று கேட்டார். நாங்கள் அப்போது சொன்னோம், தலைவா உங்கள் பெயரை சொல்லியே நாங்கள் செலவு செய்திருக்கிறோம் என்று சொன்னோம். அப்போது பிளாங்க் செக்கிலே கையெழுத்து போட்டு எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், எல்லோரும் காலிலே விழுந்து தலைவா உயிருள்ளவரை உங்களுக்காகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று 17 பேரும் அதை சொன்னோம். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த இயக்கத்தை துவங்கினார். அப்படிப்பட்ட தலைவர் துவங்குகிற போது நான் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்காக மனு செய்தேன். அதிலே 12 பேர்கள் செய்தார்கள். அதிலே GK Subramaniam, KNK Ramasamy மற்றவர்கள். தலைவர் சொன்னார், KNK Ramasamy மாவட்ட செயலாளர் மூத்தவர், இந்த இடத்தை அவருக்கு வழங்கி விடுகிறேன், GK சுப்பிரமணியத்துக்கு பவானி சாகரை தருகிறேன், உனக்கு சத்தியமங்கலத்தை தருகிறேன் என்றார். நான் அப்போது சொன்னேன், தலைவர் அவர்களே, சத்தியமங்கலம் என்பது தாளவாடி, கடம்பூர், குண்டி, குத்தியாலத்தூர், ஆசனூர் போன்ற மலைப்பகுதிகள், காங்கிரஸ் படர்ந்திருக்கிற இடம் கர்நாடகத்தோடு. அங்கே எப்படி என்னால் வெற்றி பெற முடியும் என்று கேட்டேன். அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மை கையிலே கொடுத்துவிட்டு Sengottaiyan புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற பெயரை சொல், நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்னார். யாருன்னு கூட தெரியாது, இங்க மேடை இருக்கிறதுக்கு எல்லாருக்கும் தான் அடையாளம் தெரியாது. அடையாளம் காட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருடைய பிறந்த நாள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அந்த தலைவருடைய பிறந்த நாள் என்பது ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தலைவர் இன்றைக்கும் நம்முடைய இதயங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் பெயரை சொன்னாலே பேரறிஞர் அண்ணா அவர் குறிப்பிட்டார்களே, முகத்தை காட்டினால் 30 லட்சம் ஓட்டு என்று சொன்னார்களே, அந்த தலைவன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சி கட்டிலே அமர்ந்தார். 1980ஆம் ஆண்டு சத்துணவு திட்டத்தை கொண்டு வருகிற போது அன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அனைத்து முதலமைச்சர்களும் எப்படி இந்த சத்துணவு திட்டத்திற்கு நிதி எங்கே இருக்கிறது மாநில சர்க்காரால் என்று கேட்டார். அப்போது தலைவர் லட்சம் லட்சம் தாய்மாருடைய கண்ணீரை துடைத்து ஏழை குழந்தைகள் 80 லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்குவதற்கு இந்த திட்டத்தை நான் அறிவித்திருக்கிறேன் சொன்னார். எதிர்க்கட்சி தலைவர் எழுந்தார். திட்டத்திற்கு தமிழகத்திலே எங்கே நிதி இருக்கிறது என்று கேட்டார். புரட்சி தலைவர் எழுந்தார். நிதி இருக்கிறதோ இல்லை எனக்கு கவலை இல்லை, மக்களிடத்தை துண்டேந்தி பிச்சை எடுத்தால் திட்டத்தை நிறைவேற்றி காட்ட வேண்டும் சொன்ன தலைவர். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால் அவருடைய திட்டங்கள் என்ன என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இன்றைக்கும் திட்டம் இருக்கிறது, ஆனால் அன்றை இருந்த திட்டங்கள் என்ன? அதற்கு பிறகு சொன்னார். ஒருவர் கேட்டார், 1975 பொதுக்குழு முடிந்தவுடனேயே எல்லா பத்திரிகையாளரும் அண்ணாயிசம் என்று சொல்கிறீர்களே, அண்ணாயிசம் என்றால் என்ன என்று கேட்டார். தலைவர் சொன்னார், ஒழுகாத வீடு கிளியாத உடை ஆறாத சோறு தமிழ் மக்களுக்கு தருவதுதான் அண்ணாயிசம் என்று சொன்னார். அவருடைய சிந்தனை ஓட்டங்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திரைப்படத்திலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் தெரியும். இனி அவரை வெல்வதற்கு தமிழ் மண்ணிலே எவரும் பிறக்கவில்லை என்ற வரலாற்றை படைத்த தலைவர். அந்த தலைவர் புனித தலைவருடைய பயணங்கள், அவருடைய ஆற்றல்கள் நான் இன்றைக்கு சொல்கிறேன். அன்பு சகோதரர் நம்முடைய மேட்டுப்பாளையம் செல்வராஜ் அவர் சொல்கிற போது சொன்னார்கள், கூழும் கஞ்சியும் நாங்கள் குடித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கும் அரிசி வழங்குங்கள் என்று கேட்டதாக சொன்னார். இந்த அரிசி வழங்குவதற்கு மத்திய தொகுப்பிலிருந்து சரியான முறையில் வழங்கவில்லை என்பதற்காக முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவர் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நேரடியாக அண்ணா சதுக்கத்திற்கு சென்று உண்ணாவிரத்தை மேற்கொண்டார். எல்லோரும் பயந்து போனோம். புரட்சி தலைவராக உண்ணாவிரதம்.
மக்களுக்கு அரிசி கேட்டு உண்ணாவிரதம். டெல்லியை கலங்கி போய்விட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உண்ணாவிரதம் இருந்தால் நாடு என்னாகும்? தனி விமானத்திலே மத்திய அமைச்சர் இங்கே வந்தார். தொகுப்பிலே உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் அரிசியை வழங்கி என்று பாரத பிரதமர் உத்தரவு வழங்கி இருக்கிறார் என்று சொன்னார். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், பசியோடு மக்கள் வாழக்கூடாது என்ற எண்ணம் படைத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர். கண்டியிலே அவருடைய இல்லம். நான் அமைச்சராக இருக்கிற போதுதான் நூற்றாண்டு விழா காணுகிற நாள் கண்டிக்கு செல்கிற அனுமதியை நான் பெற்றேன் மத்திய அரசோடு. அங்கே செல்லுகிற போது நம்முடைய இலங்கை தமிழர்கள் சுட்டு பொசுக்கப்பட்டதற்கு பிறகு அந்த தமிழர்கள் இல்லாத நேரத்தில் 36 ஆண்டு காலத்திற்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அமைச்சர் செல்கிற அந்த புண்ணியத்தை உங்களால் எனக்கு கிடைத்தது. நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், கண்டிக்கு சென்றோம்.
இதை நோட் பண்ணுங்க, இதை நோட் பண்ணுங்க.
அப்போது சைதை துரைசாமி வந்தார்.
கண்டிக்கு போனது 36 ஆண்டு,
அதே போல சேவி ஏசி சண்முகம் வந்தார்.
36 ஆண்டுகளுக்கு பிறகு.
அந்த நிகழ்ச்சியிலே கவர்னர் கலந்து கொண்டார். அந்த மாநிலத்தின் கவர்னர். அங்கே பார்க்கின்ற போது ஒரு சாதாரண வீடு மட்டுமல்ல, வாழ்ந்த குடும்பங்கள் அங்கே அவருடைய இல்லங்கள் இருந்திருக்கிறது. பெரிய கோடீஸ்வருடைய இல்லத்திலே பிறந்தவர் புரட்சி தலைவர். ஆனால் தந்தை இறந்தவுடனேயே கும்பகோணத்திற்கு வந்தார். வறுமையிலே வாடினார். தாயோடு 3 நாட்கள் பசியோடு வாழ்ந்தார். அந்த தலைவர் பசி என்றால் என புரிந்து கொண்டிருக்கிற ஒரே தலைவர் புரட்சி தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், இதெல்லாம் ஒரு தலைவருக்கு உங்கள் புண்ணியத்தால் நாங்கள் செல்லுகிற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. நான் எதற்காக நினைவூட்டுகிறேன் சொன்னால், அப்படிப்பட்ட தலைவரோடு நாங்கள் வாழ்ந்தவர்கள், அப்படிப்பட்ட தலைவரோடு நாங்கள் தொண்டர்களாக இருந்த பணிகளை ஆற்றினோம். இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை உங்களிடத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக தலைவர் மறைந்தார். மறைந்ததற்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பொறுப்பேற்றார்கள். 1987 தலைவர் மறைந்தார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில், உலக வரலாற்றில் 2 கோடி மக்கள் அங்கே திரண்ட காட்சி உலகத்திலே எந்த தலைவருக்கும் இல்லை என்ற வரலாற்றை படைத்த தலைவர் மறைந்தாலும் அவர் பேர் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்களே, பேர் சொல்வது மட்டுமல்ல, இதயத்தை தாங்கிக் கொண்டிருக்கிற தலைவராக நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்கிறோம். இதயத்தில் நாம் இருக்கிறார். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அம்மா அவர்கள் தலைவருடைய சதுக்கத்திற்கு அருகாமையில் இருக்கிற போது எவ்வளவு துயர்பாடுகளை ஏற்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அம்மா அவர்கள் பீரங்கி வண்டியிலே ஏறுகிற போது எப்படிப்பட்ட இடர்பாடுகள் ஏற்பட்டது என்பது மக்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு 1989 சட்டமன்றம் நடைபெறுகிற போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது அவருக்கு ஏற்பட்டிருக்கிற இன்னல் இடர்பாடுகளை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு தலைவர் இயக்கத்தை துவங்கினால் எவ்வளவு இடர்பாடுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா என்பதும் எடுத்துக்காட்டு என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நாமெல்லாம் அப்படி அல்ல. அவர் வழியிலே வந்தவர்கள் நாம், அவர் திசை நோக்கி சென்றவர் நாம், அவர் திசை காட்டுகிற இடத்தில் மக்கள் வாக்களித்த வெற்றி பெற்றவர் நாம். இது எதற்காக சொல்லுகிறேன் சொன்னால், அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்றார். இந்திய நாட்டின் வரலாற்றில் இன்றைக்கு நம்முடைய தாய் அம்மா என்று அழைக்கிறோம், தாயுடைய சகோதரியை பெரியம்மா என்று அழைக்கிறோம், நம்முடைய தந்தையுடைய சகோதரியாக இருந்தால் அத்தை என்று அழைக்கிறோம். ஆனால் உலகத்திலே வாழ்கிற அத்தனை பேரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரே தலைவி புரட்சி தலைவர் அம்மா மட்டும்தான். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், தாயுள்ளம் படைத்தவர், மனிதநேய மிக்கவர், துன்பத்திலும் துயரத்திலும் இந்த இயக்கத்தை காப்பதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவர். அவர் வாழுகிற காலம் பொற்காலம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வாழ்ந்த காலம். அதைத்தான் சில பேர் சொல்வார்கள். கடையேழு வள்ளல்களை சொல்லுகிற போது தமிழ்நாட்டில் நாம் யாரையும் கடையேழு வள்ளலை கண்டது கிடையாது. வரலாறு படைத்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். ஆனால் கடையேழு வள்ளலை காட்டிலும் வள்ளலாக திறந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நாம் கண்கூடாக பார்த்தோம். நாம் இது எதற்காக சொல்கிறேன் சொன்னால், இந்த இயக்கத்தை மட்டுமல்ல, உலகத்திலே வாழுகிற அத்தனை பேரும் இன்றைக்கு புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் சொன்னால் அதற்கு காரணம் இதுதான். இங்கே கூட அன்பு சோழர் இங்கே பேசுகிற போது சொன்னார்கள், நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவருடைய வேண்டுகோளை ஏற்று இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போன மாதமே நடைபெற வேண்டிய நிகழ்ச்சி இப்போது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காரணம், கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் விதிமுறைகள். இந்த விதிமுறைகளை ஏற்று ஈரோடு மாவட்டத்தை மாற்றி இன்று தேர்தல் இங்கே இருக்கிற புரட்சித்தலைவர் பிறந்த நாள் நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை இங்கே முன்னாலே அவர் குறிப்பிட்டார். நாளை குறிப்பிடுவதற்கு காரணம், ஒரு இயக்கத்தை எப்படி வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார் என்பதற்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ திட்டங்கள் இருக்கிற போது ஒவ்வொருவரும் பசியோடு வாழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக 20 கிலோ அரிசியை வழங்கிய ஒரே தலைவி புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்தியாவிலே.
ஆடு மாடுகளை வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தாலிக்கு தங்கத்தை வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பெண் குழந்தை பிறந்தால் என்ன செய்வது என்று கண்ணீர் சிந்துகிற போது வைப்பு நிதி 50,000 வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பெண்கள் சுயமாக வாழ வேண்டும் என்பதற்காக திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு 39 லட்சம் பெண்களுக்காக இன்றைக்கு சுயநிதி கூட என்ற திட்டத்தை கொண்டு வந்து வரலாறு படைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பெண்கள் சமமாக வாழ வேண்டும் என்பதற்காக காவல்துறையிலே பெண்களை நியமித்தார்கள். வழக்கு மன்றத்திற்கு செல்கிற போது அதிலும் பெண்களுக்காகவே தனக்கு தனியாக வழக்கு மன்றத்தை உருவாக்கினார். அது மட்டுமல்ல, கமாண்டர் ஆண்களால் தான் முடியுமா, பெண்களாலும் முடியும் என்ற வரலாற்றை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே உருவாக்கி காட்டியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். பெண்களுக்காக முன்னுரிமை வழங்கினார். நான் எல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால் உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இல்லை என்றால், நான் நேற்றைய தினம் ஒரு இடத்திலே பேசுகிற போது, ஒரு மருத்துவரிடத்திலே பேசுகிற போது, ரங்கசாமி என்பவர், ரங்கநாதன் என்பவர் அவர் சொன்னார், 1970 நாங்கள் 30 மருத்துவர் தான் அமெரிக்காவுக்கு சென்றோம் என்றார். இப்போது எவ்வளவு பேர் இருக்கிறார் கேட்டார். ஏறத்தாழ எல்லா துறைகளும், சாப்ட்வேர் துறையில இருந்து, மருத்துவ துறையில இருந்து, பொறியாளர் இருந்து, விஞ்ஞானி வரையிலும் 50,000 பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டை சார்ந்தவர் இன்றைக்கு வாழுகிறார் என்று சொன்னார். அதற்கு யார் வித்திட்டார் என்று சொன்னால், புரட்சி தலைவர் 1980 ஜப்பானுக்கு செல்கிறார். சென்று திரும்புகிறார் அரங்கநாயகத்தோடு. வந்தவுடனே அவர் திட்டத்தை நிறைவேற்றுகிறார். தனியார் பொறியியல் கல்லூரியை கொண்டு வரலாம் என்ற திட்டத்தை நிறைவேற்றுகிறார். அரசால் கொண்டு வர முடியாது. இன்றைக்கு 493 பொறியியல் கல்லூரி இருக்கிறது. 3 லட்சம் மாணவர்கள் படித்துவிட்டு பல்வேறு நாடுகளில் பணியாற்றுகிற வாய்ப்பை உருவாக்கி தந்த தலைவர் தான் புரட்சி தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. பசியும் தீர்த்தான், இல்லத்தையும் மகிழ்ச்சியோடு வைத்துக் கொண்டான், படிக்கின்ற குழந்தைகளுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி காட்டினான். நான் எதற்காக சொல்லி சொன்னால், இன்றைக்கு படிக்கின்ற குழந்தைகளுக்கு 1000 படிக்க வைத்ததே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால், இது வித்திட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதற்கு திட்டத்தை தீட்டி வரலாறு படைத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். 14 பொருளை வழங்கினார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் புரட்சி தலைவர் அம்மாவுடைய திட்டங்களை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு காலத்திலே 25 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே இங்கே அத்தானியில் வாழுகிற, அந்தியூரிலே வாழுகிற மக்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு சைக்கிள் மட்டும்தான் இருக்கும். பள்ளிக்கு செல்கிற குழந்தைகள் கேட்கின்ற போது தாய் தந்தையிடத்திலே கண்ணீர் சிந்தி, நான் 10 கிலோமீட்டர் நடந்து வருகிறேன், எனக்கு சைக்கிள் வாங்கித்தார் என்று கேட்டால் அப்போது தாயும் தந்தையும் 2000 ரூபாய் கடன் இருக்கிறதை இடையே கட்ட முடியவில்லை, பணம் கிடைக்கட்டும் நான் கொடுக்கிறேன் பா. எந்த தாய் தந்தையிடத்திலே பெண்ணும் அந்த மாணவ மாணவிகளும் சென்று சைக்கிள் வாங்கி தாருங்கள் என்ற வரலாற்றை மாற்றி, அம்மா கொடுத்த சைக்கிளை தாருங்கள் நான் ஓட்டி பார்க்கிறேன் என்று அப்பாவை மாற்றி காட்டிய வரலாறு நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால், வளர்ந்து வருகிற விஞ்ஞான உலகம், உலகத்தில் ஐடி இங்க இருக்கிற படிக்கிற மாணவர்கள் லேப்டாப் 12,000 5,17,000 பேருக்கு வழங்கினார்கள். இந்தியாவிலே இறுதி வரை நம்முடைய ஆட்சி நிறைவு வரை 53,72,000 பேருக்கு மடிக்கணினி வழங்கிய வரலாறு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடைபெற்றது. இன்னைக்கு 10,000 கொடுத்து சரிபட்டு இருக்கிறீங்க 7 லட்சம் பேருக்கு. 12,000 ரூபாய் 5,17,000 பேர்கள் மறந்துவிடக்கூடாது. திட்டங்கள் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். தாலிக்கு தங்கத்திற்கு 786 கோடி ரூபாய் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தில் இது இணைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால், நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் அறிக்கையிலே நாம் கொடுத்தது, நாம் 1500 கொடுக்கிறோம் என்றோம். 1000க்கு நீங்களும் ஓட்டு போட்டாங்க பல பேர். இங்கே வெங்கடாஜலம் ஜெயிச்சிட்டார், இப்ப திருப்பதியில் இருக்கிறார் மலையே. நான் எதற்காக சொல்லேன் சொன்னால், இந்த தொகுதியில் பெரியசாமி என்பவர் யார் என்று கூட உங்களுக்கு தெரியாது. தமிழ் செல்வி இங்கே இருக்கிறார். ஐயாப்பா சேவல் புறாவிலே, சத்தியமங்கலத்திலே, தாளவாடியிலே ஆசிரியராக இருந்தவர். அவரை அடையாளம் காட்டியவர் நீங்கள். சேவல் புறாவிலே இந்த தொகுதி ஒரு நாளும் தோல்வி என்பதை அந்தியூர் வரலாற்றே இல்லை, வரலாறு படைக்கப்பட்டது அந்தியூர். ஆகவேதான் இதை நான் சொல்லுகிறேன். நாம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம், காலத்தை சுரண்டு பணியாற்றுகிற நேரம். நான் இன்றைக்கு குறிப்பிட விரும்புகிறேன், என்னை பொறுத்தவரையும் தொண்டராக இருந்தது இயக்கத்திற்கு பணியாற்ற தயாராக இருக்கிறேன். மறந்துவிடக்கூடாது. தொண்டரோடு தொண்டர் பணியாற்றுவேன். இந்த இயக்கத்தை சரியான முறையில் 2026 ஆட்சி கட்டளை அமர்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி இயக்கத்தை மீண்டும் வலிமையோடு உருவாக்குவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று உங்கள் பொற்பாத மலர்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலு என்கிற மருதமுத்து நன்றி உரையாற்றுவார்.
இந்த விழாவில்.